நிஜமாக என் உண்மையான subscriber நண்பர்கள் இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள். அவ்வளோ பயனுள்ள வீடியோவாக இருக்கும். சிதம்பரம் பக்கத்தில் புவனகிரி ஊரில் என்னுடைய தீவிரமான subscriber ஆரம்ப காலகட்டத்திலிருந்து சஞ்சய் ஹோட்டல் இங்கே பெருசாக ரெஸ்டாரண்ட் மெத்தடில் ஹோட்டலை கட்டி ஆரம்பித்து நடத்திட்டுருக்காரு. நம்ம போட்ட வீடியோவை பார்த்து ஆர்வம் அதிகமாகி பிரியாணி கடை வச்சிருக்காரு. சஞ்சய் ரெஸ்டாரண்ட் சிதம்பரம் பக்கத்தில் புவனகிரியில் இருக்குது. கண்டிப்பாக சூப்பராக இருக்குது, வந்து சாப்பிடுங்க, உங்கள் சப்போர்ட்டை தெரிவிங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. நான் வீடியோ ஆரம்பத்தில் போட்டதிலிருந்து நண்பர் ஒரு தீவிரமான என்னுடைய subscriber. நார்த் இந்தியன் ஸ்டைலில் எல்லா கிரேவியும் ஒரு அத்தன்டிக்காக சூப்பராக செய்வார். பிரியாணி கடை வச்சு இப்போது சூப்பராக பெரிய ஹோட்டலாக ஆரம்பித்து ரன் பண்ணிகிட்ருக்காரு. நான் அவரோட அனுபவத்தையும் எப்படி செய்கிறான்னு சொல்லி பார்க்க வந்திருக்கேன். கண்டிப்பாக முழு வீடியோ பாருங்கள். வினோத், உங்களை பற்றி யாராவது சொல்லுங்கள்.
எனக்கு குட்டி வந்து நண்பர். இவரோட பிரியாணி ஸ்டைல் எல்லாம் நமக்கு பிடிக்கும். இவரை பார்த்து தான் இம்ப்ரெஸ் ஆகி பிரியாணிக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்து இந்த ரெஸ்டாரண்ட்டை ரன் பண்ணியிருக்கோம். நமக்கு பிரியாணி தான் மெயினு. ஈவினிங் நம்மள்ட்ட நார்த் இந்தியன்ஸ் கிரேவிஸ் ஆத்தென்டிக்காக கிடைக்கும். அந்த பாரம்பரியத்தை மாற்றாமல் செய்கிறதுனால குட்டி அண்ணனை எங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஐ மீன் ஃப்யூச்சரில் பிரியாணி வந்து கார்ப்பரேட் பக்கம் போகக்கூடாது அப்படிங்கிறனால தான் இவரை மாதிரி ஆளுங்கள்லாம் உழைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு நானும் சப்போர்ட் பண்ணுவேன்.
ஓகே, வீடியோ பாருங்கள். இன்றைக்கி எட்டு கிலோ டுவெண்ட்டி ஃபோர் கேரட் அரிசியில் சிக்கன் வடி பிரியாணி வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஒரு கிலோ அரிசிக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றுவீங்க?
மூணு லிட்டரு தண்ணி.
மூணு லிட்டர் தண்ணி. ஓகே. ஒரு கிலோ அரிசிக்கு எவ்வளோ எண்ணெய் ஊற்றுவீங்க?
இரநூறு எம்எல்.
நீங்கள் எப்போ பிரியாணி செஞ்சாலும் இந்த பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் அளந்து தான் சேர்ப்பீங்களா?
ஆ ஆமாங்க. ஏலக்காய் கிராம்பு ஒரு கிலோவுக்கு ஒரு கிராம், பட்டை மட்டும் ஒரு கிலோவுக்கு ரெண்டு கிராம்.
அதிக அனல் பக்குவம் இல்லாமல் மிதமான சூட்டில் பட்டை கிராம் ஏலக்காய் சேர்த்து அது கூட வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்து பொன்னிறமாக வதங்கணும். இவருடைய அனுபவம் என்னென்ன சொல்கிறான்னு சொல்லி வீடியோ பாருங்கள். முக்கியமாக வெங்காயம் வதங்கும் போது அனல் பக்குவம் அதிகமாக இருக்கணும், வதங்க வதங்க குறையணும். வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேன் பாருங்கள்.
அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி அரிசி ஊற வச்சிட்டீங்க. அந்த அந்த கஞ்சித்தன்மையை சொல்கிறல, அது நீங்கள் அந்த உதிரியாக வர்றதுக்கு பார்த்துருக்கீங்களா? நல்லா வருதா?
ஆ நல்லா வருதுங்க. ஒன்றுக்கு மூணு தாட்டி நல்லா ஃபஸ்ட்டு அரிசியை கழுவிக்கணும். கழுவுனா அந்த தண்ணி வந்து நல்லா இந்த மாதிரி கலரில் வந்துடும். திருப்பி நீங்கள் அதை வடித்து போகிறதுனால அதில் மிச்சம் இருக்கிற குழ குழப்பும் போயிடுச்சுன்னா இன்னும் நல்லா உதிரி உதிரியாக இருக்குங்க.
பிரியாணி செய்யறதுக்கு தேவையானது எல்லாம் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுட்டீங்க.
முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா தான் நீங்கள் டென்ஷன் இல்லாமல் பிரியாணி ஒர்க் பண்ண முடியும். எதுவுமே ரெடி இல்லாமல் போனீங்கன்னா பிரியாணி பயங்கரமாக சொதப்பிடும். பிரியாணிக்கு ஃபஸ்ட்டு வந்து மிசம்பிளா தான் முக்கியம். பிரியாணி செய்கிறதுக்கு முன்னாடி எது எதெல்லாம் தேவையோ அது அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் டொமேட்டோ, ஆனியன், எவ்வளோ உப்பு போட போகிறோம், எவ்வளோ மிளகாத்தூள் போட போகிறோம், எவ்வளோ மஞ்சள் போட போகிறோம், எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு அளந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அடுப்பை பற்ற வச்சிங்கன்னா உங்களுக்கு பிரியாணி வந்து பர்ஃபெக்டாக வரும். பிரியாணிங்கிறது வந்து ஒரு கால்குலேஷன் மெத்தடு. நீங்கள் எந்த அளவுக்கு கால்குலேட்டிவ் மைண்டடாக பிரியாணியை வந்து ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அவுட்புட் நல்லாயிருக்கும். ஐ மீன் ஆன்சர் கரெக்டாக கிடைக்கும்.
நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, அந்த வெங்காயம் வதங்க வதங்க அனல் பதத்தை குறைச்சிக்கிட்டே இருக்கணும். நல்லா பாருங்கள், அந்த நடுவில் வதங்கும் போது ரெட்டிஷாக அப்படியே வட்டாவில் ஒரு லேயர் தெரியுதா, அந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும் அனல் அதிகமானா. கேஸ் அடுப்பில் செய்யும் போது முக்கியமாக அப்படி வர விடாதீங்க, தீச்சல் பிடிக்கும்.
வினோத், நீங்கள் பிரியாணி செய்யும் போது ஒரே ரேஷியோவில் கறி சேர்ப்பீங்களா?
ஆமாங்க, எட்டு கிலோ ரைஸுக்கு வந்து எட்டு கிலோ சிக்கன் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ரெண்டாவது சிக்கனை வந்து இந்த மாதிரி நல்லா பர்ஃபெக்டாக வாஷ் பண்ணி இந்த மாதிரி வந்து கோடு போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த உப்பு காரம் வந்து சிக்கனில் வந்து ஏறும், மசாலா ஏறும், நல்லா சாஃப்ட்னஸாகவும் இருக்கும்.
நல்லா மசாலா ஊறி சாப்பிட சூப்பராக இருக்கும்.
பிரியாணி ரைஸில் எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கோ அதே அளவு டேஸ்ட் வந்து உங்களுக்கு சிக்கன்லேயும் கிடைக்கும். அதே மாதிரி சிக்கனை வந்து பிளட் இல்லாமல் இந்த மாதிரி க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஆனியன் கட் பண்ணுறீங்களோ இல்லையோ, சிக்கன் கடைக்காரங்கள்ட்ட பேசி சிக்கனை வாங்கி சிக்கனை கழுவி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா தான் உங்களுக்கு வந்து அந்த சிக்கனில் இருக்கிற அந்த எக்ஸ்ட்ராக்ட் வாட்டர்லாம் வந்து இறங்கி சிக்கனில் இருக்கிற அந்த கவுச்சி ஸ்மெல்லுன்னு சொல்லுவாங்களே அது எல்லாமே போயிடும். அதெல்லாம் போனதுக்கு அப்புறமா உங்களுக்கு அதுக்கப்புறம் அதை பிரியாணியில் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பிரியாணியோட ஃப்ளேவர் ஃபுல்லாக அந்த சிக்கனில் ஏறிடும். நீங்கள் பிரியாணி சாப்பிட்றீங்களா சிக்கன் சாப்பிட்றீங்களாங்கிற டவுட்டு உங்களுக்கு வரும். இதெல்லாம்
என்ன சைஸ் என்ன சைஸில் அந்த பீஸ் எடுக்கிறீங்க?
நூற்றி இருபது கிராம் நீங்கள் வந்து செலெக்ஷன் பண்ணி வடி பிரியாணிக்கு போட்டிங்கன்னா ஒரு பீஸு கூட உடையாது, உங்களுக்கு வந்து லாபமும் இருக்கும். அதை மாதிரி பீஸு போடுறதுக்கு முன்னாடி கால்குலேட்டிவாக எத்தனை பீஸ் இருக்குன்னு எண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு ரிமைண்டிங் அத்தனை பிரியாணி ஓடி இருக்கும் அப்படிங்கிற ஒரு இதுவும் உங்களுக்கு கிடைக்கும், கணக்கு தெரியும்.
கணக்கு கணக்கு தெரியும்.
நீங்கள் பீஸை கம்மியாக போட்டிங்கன்னா உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே ஓகே.
பிரியாணி ஒரு பிரியாணி ரெண்டு பிரியாணி உங்களால் கொடுக்க முடியாது. இந்த மாதிரி செலக்டடான பீஸ் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரிமைண்டிங் பிரியாணி எத்தனை இருக்குங்கிறதுன்னு தெரியும்.
இப்போது வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. அள்ளி காமிங்க, எந்த அளவுக்கு பொன்னிறமாக வந்திருக்கு பார்ப்போம். ஓ
இது இன்னும் பொன்னிறமாக வரணும். ஏன்னா கேஸுக்கும் வுட் ஃபயருக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது. எந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலராக வதக்குறோமோ கேஸை பொறுத்தளவுக்கு அந்த அளவுக்கு பிரியாணி லைஃப் வரும்.
இல்லை, பிரியாணியில் கசப்பு வருதுன்னு சொல்கிறாங்க.
ஆ
வெங்காயத்தை பொன்னிறமாக வதக்கி ரொம்ப பகோடா மாதிரி ஆனாலும் அதனாலே கசப்பு வர வாய்ப்பு இருக்கு.
பகோடா மாதிரி ஆக்கக்கூடாது, நான் காமிக்கிறேன். இதை விட இன்னும் கொஞ்சம் ப்ரௌனாக மாறினதுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடணும்.
ஓகே ஓகே
அடுப்பு ஏன்னா இதை வந்து நீங்கள் விறகு அடுப்பில் செய்ய முடியாது, கேஸ் அடுப்பில் செய்யலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கலருக்காக வந்து தனி மிளகாத்தூள் மஞ்சள் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து புதினா மல்லி போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கசப்புலாம் இருக்காது.
ஓகே.
பட் சில பேர் அடுப்பு ஆஃப் பண்ணாமல் அப்படியே செய்கிறதுனால தான் அவங்களுக்கு அந்த கசப்பு வந்துடுதுங்க ஐயா.
சீக்கிரமாக தீஞ்சிரும், தீஞ்சிர நிலைமைக்கு போயிடும், அந்த கசப்பு வந்துடும்.
ஆ தீஞ்சிடும். இப்போ நான் உங்களுக்கு எப்படின்னு காமிக்கிறேன், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
வெங்காயம் இந்த மாதிரி பொன்னிறமாக வதங்கணும். இதுக்கு மேலே நீங்கள் கருப்பாக ரெட்டிஷாக வதங்குனீங்கன்னா கசப்பு கண்டிப்பாக வரும், பிரியாணி டேஸ்ட்டு குறைஞ்சிடும். இந்த ஹோட்டலில் இந்த subscribe நண்பர் இந்த இடத்துல அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பொறுமையாக புதினா மல்லித்தழை, தனி மிளகாய் தூள் சேர்த்து அந்த கலர் அந்த ஃப்ளேவரை பொறுமையாக வதக்கி வந்த பிறகு திரும்பவும் அடுப்பை அதிகமாக அனல் வச்சு இஞ்சி பூண்டு சாந்து சேர்க்குறாரு. இப்படி செய்யும் போது தான் சில நுண்ணோக்கமான விஷயத்தில் நமக்கு பிரியாணி ஒரு பயங்கரமான டேஸ்ட்லேயும் சரியான பக்குவத்திலும் கிடைக்கும். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கின பிறகு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க, நல்ல பிரியாணி கலர் கிடைக்கும். வெங்காயம் பச்சையாக போட்ட உடனே தனி மிளகாய் தூள் போட்டிங்கன்னா அந்த தனி மிளகாய் தூள் அடி பிடிக்கிற மாதிரி மாறி ரெட்டிஷாக கலர் மாறிடும்.
இப்போது கண்டிப்பாக நீங்கள் பூண்டு சேர்க்குறப்ப வந்து தோலை உரிச்சி தான் சேர்க்கணும்.
என் வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸு, இது வரைக்கும் என் வீடியோவில் சொல்லாதது. அதாவது இஞ்சி பூண்டு சாந்து வதங்குற பக்குவம் பூண்டு முன்னாடி சேர்த்து வதக்கி இஞ்சி கொஞ்ச நேரம் சேர்த்து வதக்குனீங்கன்னா நல்ல ஃப்ளேவர் தனியாக கிடைக்கும். ஏன்னா இஞ்சி சீக்கிரம் எண்ணெயில் வதங்கிடும், பூண்டு வதங்க கொஞ்சம் லேட்டாகும். கண்டிப்பாக பிரியாணிக்கு எந்த அளவுக்கு பூண்டு வதங்குதோ அந்த அளவுக்கு மனம், சுவை எல்லாம் சூப்பராக கிடைக்கும். பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு பொருளே பூண்டு. இதுக்கு தனியாக நான் ஒரு வீடியோ போடுறேன்.
இப்போ வந்து தக்காளி கூட சேர்த்து வச்சுக்கிறது நல்லது.
எத்தனை கிலோ தக்காளி?
தக்காளி வந்து கிலோவுக்கு வந்து இரநூத்தம்பது கிராம்,
ஓகே. இப்போ பூ வெங்காயம் கிலோவுக்கு
நானூறு கிராம்.
இந்த மாதிரி தீச்சலாக வதக்கி வதக்கி நீங்கள் அந்த மசாலாவை ஒரு பத்து பத்தே எடுத்திங்கன்னா கசப்பு வரும். இதை தனியாக ஒரு ஷார்ட் வீடியோ போட்டுட்டேன், கண்டிப்பாக போய் பாருங்கள்.
ஒரு லிட்ரு அறநூறு எம்எல், ஒரு கிலோவுக்கு வந்து இரநூறு எம்எல் தயிர் ஆட் பண்ணி.
இந்த வதங்கும் போது அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் தயிர் சேர்த்தா அவங்களுக்கு பிடிக்காது.
கண்டிப்பாக. ம்
இங்கே ஒரு கிலோவுக்கு இரநூறு எம்எல் தயிர் சேர்க்குறாங்க. ஆனால் ஒரு கிலோவுக்கு நூறு எம்எல் போதும். எலுமிச்சப்பழச்சாறு சேர்க்கலை, அதனால் கூடுதலாக சேர்த்துருக்காங்க. இஞ்சி பூண்டு சாந்து தீச்சல் பிடிக்குதுன்னு சொல்லி உடனே தக்காளி சேர்த்துருவீங்க. அப்படி சேர்த்துனீங்கன்னா உங்களுக்கு பச்சை வாசனை போகாமல் பிரியாணியோட மனமே கிடைக்காது. அதனால் தயிர் சேர்த்து வதக்கி தக்காளி சேர்த்துக்குங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதங்கி
வதங்கும் போது ஆயில் தனியாக பிரிஞ்சு வரணும்ல.
ஆ ஆமாங்க, ஆயில் தனியாக பிரிஞ்சு வரணும். தக்காளி வந்து நல்லா வந்து ஆயிலே வந்து நல்லா குக் ஆகணும். ஆயிலில் நல்லா தக்காளி வந்து நல்லா குக் ஆகி ஆயில் நல்லா மேலே பிரிஞ்சு வரணும். அப்போ தான் உங்களுக்கு சாப்பிட்றப்ப தக்காளிலாம் நல்லா மேஷ் ஆகி தக்காளியோட அரோமா வந்து நல்லா ரைஸில் வந்து நல்லாயிருக்கும்.
அந்த பிரியாணி ஜூஸியாக இருக்கும், அரோமா நல்லா இருக்கும் இல்லை?
அந்த பிரியாணி ஆமாங்க, அந்த பிரியாணி நல்லா ஜூஸியாகவும் இருக்கும், அரோமாவும் வந்து உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும்.
இப்போது நான் உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன், என் வீடியோவில் சொல்லாதது.
ஆ ஆ
இந்த மசாலா ரொம்ப நேரம் வதக்கி ரொம்ப டார்க்கானாலும் கசப்புத்தன்மை வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அதை நான் உணர்ந்திருக்கேன். உங்களுக்கு சொல்றேன், ஓரளவு தான் அந்த மசாலா ஆயில் பிரிஞ்சு வரணும். அதுக்கு மேலே பிரிஞ்சு வதக்கி வந்தாலுமே நமக்கு கசப்புத்தன்மையை கொடுக்கும்.
உண்மையாக சொல்கிறேன், எண்ணெய் சேர்த்துட்டோம், வெங்காயம் சேர்க்குறோம், வெங்காயம் வதங்கி எண்ணெய் பிரியணும்.
சரிங்களா?
இஞ்சி பூண்டு சேர்த்துட்டோம், இஞ்சி பூண்டு வதங்கி எண்ணெய் பிரியணும். தக்காளி சேர்த்துட்டோம், தக்காளி வதங்கி எண்ணெய் பிரியணும். அப்போ தான் நீங்கள் எதிர்பார்க்குற பிரியாணி கிடைக்கும்.
ஒரு கிலோவுக்கு வந்து அறநூறு எம்எல் பாஸ்மதியாக இருந்தாலும் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டாக இருந்தாலும் நான் ஒரே ரேஷியோ தான் யூஸ் பண்ணுவேன்.
ஆ
ரைஸ் பாயில் பண்ணுறப்ப நம்ம அந்த கன்சிஸ்டன்சி பார்த்து பாயில் பண்ணிக்க வேண்டியதான்.
ஓகே. அப்போ அந்த அரிசி அந்த எடுக்கிற பக்குவத்தில் தான் இருக்கு.
அரிசி எடுக்கிற பக்கத்தில் தான் அந்த வடி பிரியாணியோடைய டேஸ்ட்டு எல்லாமே இருக்குது. ஸ்ட்ரக்சரு, உதிரி எல்லாமே நம்ம அந்த ரைஸு எடுக்கிற பதத்தில் தான் இருக்குது. இப்போ ஆ ஆயில் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு.
அந்த ஆயில் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு.
இப்போ நம்ம அளவு தண்ணியை ஊற்றின உடனே வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதுக்கு வந்து ரெஸ்ட்டு கொடுக்கணும்.
ஆமாம்,
அப்போ தான் அந்த தக்காளி எல்லாம் வெங்காயம் எல்லாமே நல்லா குக் ஆகி நல்லா ஒரு அரோமா இருக்கும்.
ரைஸ்லேயும் கறியிலையும் அந்த மசாலா ஏறும்.
ஆ அரோமா வந்து நல்லா ஏறும். இப்போ வந்து ஃபயரை மட்டும் கொஞ்சம் லை லைட்டாக வந்து ஃபயரை மட்டும் கொஞ்சம் லைட்டாக இப்படி ஏற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ஒன் மினிட்ல இங்கே சைட்லேருந்து ஆவி வரும்.
ஓகே
அப்போ வந்து ஃபுல் சிம்மில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டு விட்டிங்கன்னா பக்காவாக இருக்கும்.
ஓகே. உப்பு அளவு காரம் அளவு நீங்கள் என்ன மெஷர்மெண்ட்டில் சேர்ப்பீங்க?
எல்லாம் நீங்கள் சொல்லி கொடுத்தது தான் குட்டி. மசாலாவுக்கு வந்து ஒரு கிலோவுக்கு ஒரு கைப்பிடி உப்பு, தண்ணிக்கு வந்து ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கைப்பிடி உப்பு.
அதாவது ஒரு கிலோ கறிக்கு மசாலாவுக்கு ஒரு கைப்பிடி உப்பு நாற்பது கிராமு, உலைக்கும் அதே மாதிரி ஒரு கிலோ அரிசிக்கு நாற்பது கிராம் ஒரு கைப்பிடி உப்பு.
ஓகே, ஆ கரெக்டாக இருக்குது.
கரெக்டாக இருக்கா? கரெக்டாக இருக்குது. Okay, super. இப்போது நல்லா மசாலா வதக்கி அளவு தண்ணி ஊற்றி கறி போடாமல் கொதிக்குது. வளர்ந்து ஒரு மாஸ்டர் இந்த இடத்துல கறி சேர்க்காம நீங்கள் உப்பு காரம் பார்த்தீங்கன்னா அது சரியான ரேஷியோ கிடையாது. ஏன்னா அந்த மசாலா உப்பு காரம் இது எல்லாம் கறி தான் ஃபஸ்ட்டு அப்சர்வ் பண்ணும், அப்புறம் தான் ரைஸுக்கு விடும். நீங்கள் தண்ணியை ஊற்றி கறி போடாமல் அளவு பார்த்துட்டு நீங்கள் உப்பு பத்தலை அப்படின்னு சொல்லி போட்டுட்டீங்கன்னா கறி போட்ட உடனே உங்களுக்கு ரேஷியோ மாறி கிடைக்கும். கறி சேர்த்த பிறகு தான் பார்க்கணும். மசாலா கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி இந்த குழ கொழுப்பாக அழகாக தக்காளி குழஞ்சி நமக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கொதித்து கறி சேர்த்திங்கன்னா பிரியாணியோட அரோமா வாசனையும் சூப்பராக இருக்கும். கறி கூட மசாலா சேர்ந்து கறி உடையாமல் சூப்பராக கிடைக்கும். மசாலா கொதிக்குது. இப்போ அளவு தண்ணியில் உப்பு போட போகிறாங்க. இல்லை, எல்லாமே வளர்ந்து வரும் மாஸ்டர். இப்போ நான் கூட சரிதான், ஆரம்பத்தில் இந்த உப்பு காரம் அளவு தண்ணிக்கு மட்டும்தான் பயப்படுவோம். அதை சரியாக கற்றுக்கிட்டா நம்ம எங்கே இருந்தாலும் சக்ஸஸாக பிரியாணி செய்யலாம், பயப்படாமல் செய்யலாம்.
இந்த ஹோட்டலில் பிரியாணி செய்கிறாங்களே, இந்த இடம்தான் ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு. அதாவது தவாக்கல்ல முன்னாடியே ஹீட் பண்ணணும். மசாலாவில் இன்னும் கறி சேர்க்கலை, ஆனால் தவாக்கல் வச்சு பற்ற வச்சுட்டு அப்புறம் வட்டாவை தூக்கி வச்சு கறி கொட்டி அந்த ஹீட்டோட அரிசியை வடித்து கொட்டும் போதும் தவாக்கல்லும் ஹீட்டாக இருக்கணும், மசாலாவும் ஹீட்டாக இருக்கணும், அரிசியும் ஹீட்டாக இருக்கணும்.
வச்சுட்டு அப்படி சேர்த்து இந்த மாதிரி கறி போடுறதுக்கு முன்னாடி
அப்போ தான் விறகடுப்பு மாதிரி ஒரே ப்ராசஸில் தம் ஆகும்.
இல்லை தவாக்கல் முன்னாடி சூடு படுத்தினா தான் நம்ம மசாலா ஹீட்டாக இருக்கும்போது அரிசி சேர்க்கும் போது ஒரே சமமாக தம் ப்ராசஸ் நடக்கும். நீங்கள் அரிசியை கொட்டி தவாக்கல் வச்சிங்கன்னா தவாக்கல் சூடாகி திரும்பவும் அது ஹீட்டு வர்றதுக்குள்ளே உங்களுக்கு உள்ள மசாலா ஹீட்டு குறைஞ்சிரும், தம் ப்ராசஸ் சரியாக நடக்காது.
ஒரு பக்கம் தண்ணியும் நல்லா கொதிக்குது, மறுபக்கம் மசாலா லேசாக பபுள்ஸ் பபுள்ஸாக வந்துருச்சு.
அப்படியே இதை திறங்க,
உடனே அந்த இடத்துல அலசி வச்சிருந்த சிக்கனை சேர்த்துட்டு அப்புறம் அரிசி கொட்டுறதுக்கு, அதாவது கறி கொட்டி அடுத்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே நீ ஊற வச்ச அரிசியை உல தண்ணியில் சேர்த்துடணும்.
அப்படியே திறந்துருங்க.
அதிக நபர் சிக்கன் உடையுது, சிக்கன் பெருசாக இருக்குது, சிக்கன் நார் நாராக இருக்குது, திரி திரியாக ஆகுது, இது எல்லா பிரச்சனையும் நம்ம செய்கிற இந்த ஃபிசிக்கலான வேலையினால் மட்டுமே வருமே தவிர சிக்கனால் ஒரு தவறும் கிடையாது. உங்களுக்கு சூப்பராக தெளிவாக விளக்கமாக வீடியோ போடுறேன். நீங்கள் வளர்ந்து வரும் மாஸ்டர், கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நான் வீடியோ போடுறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன பபுள்ஸ் வந்தவுடனே சிக்கனை சேர்த்துட்டு அப்படியே லேசாக கிளறி விட்டு உடனே
அதாவது கறி சேர்த்துட்டு உப்பு காரம் பார்க்குறீங்க, அப்போ தான் அந்த அளவு சரியாக நமக்கு தெரியும்.
ஆமாங்க, இன்னும் கொஞ்சம் உப்பு போடணும்.
போடணும். நீங்கள் ஒரு ஒரு கையளவு குறைச்சி போட்டீங்க, பார்த்துட்டு இப்போ செக் பண்ணி போடுறீங்க. நமக்கு அது ஒரு சேஃப்னஸ் தான் அப்படி போடும்போது.
ஆமாம்.
ஓ ஓ மசாலா உப்பு பார்த்த உடனே உலையிலையும் கரெக்டாக பார்க்கணும். ஏன்னா நம்ம வடிக்கிறது போயிட்டோன்னா நமக்கு வேலை அதிகமாக இருக்கும், பார்க்க முடியாது.
இன்றைக்கி டுவெண்ட்டி ஃபோர் கேரட் அரிசியில் தொட்டில் வடி பிரியாணி நல்லா புரிஞ்சுக்கிங்க. இந்த மாதிரி வ தொட்டில் வடி பிரியாணி ரொம்ப ஜாக்கிரதையாக செய்யணும், ஷேக் பண்ணணும், எல்லா பக்கமும் அரிசிக்கு ஹீட் போதான்னு சொல்லி நம்ம த யோசிக்கணும். அப்புறம் இந்த தொட்டில் பிரியாணி ஒரு பதினஞ்சு கிலோ வரைக்கும் செய்யலாம். அதுக்கு மேலே நீங்கள் செய்ய போனீங்கன்னா உங்களுக்கு சரியான அளவு வராது.
சின்ன சின்னதாக பபுள்ஸாக கிரேவியில் மசாலாவில் சிக்கன் வெந்துட்டுருக்கு.
அதனால் நீங்கள் இந்த மசாலா லேசாக பபுள்ஸாக கொதிக்க கொதிக்க இந்த பக்கம் நல்ல ஒரு ஹீட்டில் அரிசியை நாலா பக்கமும் ஷேக் பண்ணணும்.
பக்கத்தில் தொட்டில் பிரியாணி கொஞ்சம் ஷேக் பண்ணுங்க, அப்படி ஷேக் பண்ணி எல்லா பக்கமும்.
அப்படி பண்ணும்போது தான் அரிசி மாறி மாறி ஒரே சம பக்குவத்தில் நமக்கு வெந்து கிடைக்கும்.
ஓகே, அப்படியே உள்ள கொண்டு வச்சிருங்க.
நல்லா புரிஞ்சுக்கிங்க.
ம், இன்னொன்று ஷேக் பண்ணுங்க, அப்படியே எல்லாத்தையும் அரிசி கொட்டுங்க.
சீரக சம்பா எப்படியோ அப்படி தான் இந்த டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டும் வேகக்கூடாது, உடையக்கூடாது.
ஐயோ, மேலே அரிசி அரிசி கொட்டு கட்டு.
அப்படியே கோ அந்த ஹீட்டில் கொடுத்து அந்த கொழுகொழுப்பு போன உடனே, அதாவது அழுத்தி காமிக்கிற பாருங்கள், அரிசியாகவே தான் இருக்குது.
ஓகே ஓகே ம் நான் இருக்கணும். அப்போ தான் தம் ப்ராசஸ் ஒரே ஈவனாக இருக்கும்.
போயிட்டு அப்படியே எடுத்து இந்த மாதிரி ஹீட்டோடு இருக்கிற மசாலாவில் அப்படியே அந்த அரிசியை கொட்டணும்.
கேஸ் அடுப்பில் செய்யும் போது தவாக்கல் வச்சுக்க வைக்கணும். தவாக்கல் முன்னாடி ஹீட் பண்ணணும்.
தண்ணியை வடிக்கிறோம் இல்லையா, அந்த வடிக்கும்போது அப்படியே தண்ணி சொட்ட சொட்ட நிறைய நபர் பண்ணுற தப்பு இதுதான்.
அப்பயும் தான் உங்களுக்கு சரியான ஒரு தம் ப்ராசஸ் நடக்கும்.
அரிசியை வடித்து ஆற வச்சிட்டிங்கன்னா அதோடய ஹீட்டு குறைஞ்சிரும், மசாலாவை இழுக்காது.
ஓகே, நீ கொட்டு வடிச்சு கொட்டு, பயப்படாதீங்க, கொட்டுங்க.
அது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அரிசியை வடித்து கொட்டுறதுக்கு முன்னாடி மசாலாவை அடுப்பை நிறுத்திடுவீங்க, மசாலா ஹீட்டு குறைஞ்சிரும். இது ரெண்டும் ஒரே ஹீட்டில் சரியாக இருக்கணும்.
மசாலா ஒதுங்காம மேலே வராம அரிசி அப்படியே பரவி விடணும்.
தவாக்கல் வச்சு செஞ்சீங்கன்னா தவாக்கல்லும் அதே ஹீட்டில் இருக்கணும். மேலே அரிசி கொட்டி அப்படியே பரவி விடணும்.
ஓ,
இந்த தேங்காய் ஏற்றுங்க.
இந்த இடம் ரொம்ப முக்கியமான இடம் இல்லை வினோத்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம என்னதான் பார்த்து பார்த்து மசாலா வதக்கி பொருள் வாங்கி செஞ்சாலும் இங்கே இந்த மாதிரி கரண்டியை விட்டு ஷேக் பண்ணணும். ஓகே, பொறுமையாக ஒரு நீட்டாக போய் வர மாதிரி அப்படி வரும், அப்படி வரும். கிளறு விட்டு விட்டா கிளறாதீங்க, ஒரே ஷேக். ஆ, அப்படி ப்ளஸ் சிம்பிள் மாதிரி. ஆ
மேலே தண்ணி வைக்கணுமா?
ஆ தண்ணி தண்ணி வைக்கணும், தண்ணி வைக்கணும்.
மேலே தண்ணி.
இப்போது இந்த வடித்த தண்ணியிலேருந்து சுட தண்ணி உப்பு இருக்குது, இதை தான் மேலே ஊற்றணும். விடு விடு, அழுத்தாதீங்க, விடு, எதுவுமே பண்ண தேவையில்ல, விடுங்க. என்ன
பாஸ்மதிக்கு எப்படி மேலே தண்ணி கட்டுறோமோ அதே மாதிரி அந்த கொதித்த தண்ணியை மேலே கட்டணும்.
ஓகே, இன்னும் லேசாக அது ஒரு சின்ன பிளேட்டு வேணும் அப்போ தான். ஆ போதும் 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 போதும்.
உங்களுக்கு அள்ளி காமிக்கிற பார்த்தீங்களா, தலை தலைன்னு அப்படியே தண்ணியும் அரிசியும் ஒன்றா இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு நல்ல நீரை இழுத்து உதிரியாக சூப்பராக மசாலா ஒரே சமமாக கிடைக்கும்.
ம் வேணாம் வேணாம், போதும் போதும்.
தம் போட்டு முடிச்சாச்சு. இங்கே இந்த வடித்த தண்ணி ஹீட்டு வட்டாவை எடுத்து மேலே வச்சுருக்கேன். ஆனால் நல்லா முக்கியமாக நோட் பண்ணுங்கள், நீங்கள் மேலே தம்மரோ இல்லை கந்தோ கொடுத்தாதான் மேலே இருக்கிற அரிசி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்லா பூத்து வெந்து உங்களுக்கு உதிரியாக கிடைக்கும். இல்லைன்னா கொஞ்சம் அரிசியாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
அந்த அந்த மாதிரி தட்டை
நீங்கள் என்ன பண்ணணும்னா தட்டை திறந்து மேலே இருக்கிற அரிசியை திருப்பி திருப்பி போடணும். போட்டால் அந்த மாதிரி பிரச்சனை வராது. அரிசி பாருங்கள், நல்லா குச்சி குச்சியாக சூப்பராக தம்மாக இருக்குது. அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஒயிட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அந்த ஆவி தட்டில் பட்டு திரும்பவும் நீராவியாக அதுக்குள்ளே சுட்டிங் ஆகிறது.
அடியில் போகக்கூடாது, மேலே அப்படியே திருப்பி போடுங்க. அப்படியே திருப்பி போட்டுனே வாங்க. பெரிய
இந்த ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னா கண்டிப்பாக மேலே தம்மரோ இல்லை கந்து தம்மோ போடணும். அரிசியை மேலே இருக்கிற அரிசியெல்லாம் திருப்பி விட்டு ஒரு மூணு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் தம் போட்டால் அந்த அந்த பக்குவமும் சரியாயிடும். அரிசி பார்த்தீங்களா, அப்படி பிரியாணி உதிரி உதிரியாக ரொம்ப ரொம்ப முக்கியம் வடி பிரியாணிக்கு இந்த ப்ராசஸ்.
அப்படி தான் கொடுப்போம்.
கண்டிப்பாக இந்த மாதிரி கரண்டியை உள்ளே விட்டு நீர் இருக்கா இல்லையா செக் பண்ணி தான் நீங்கள் தம்மை உடைக்கணும்.
அப்புறம் இதை விட மோசமாக கொடுக்கும் தெரியுமா நமக்கு?
கொஞ்சம் நீர் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு பிரச்சனையும் கிடையாது, திரும்பவும் தம் போடலாம்.
இது என்ன இதில்
புவனகிரியில் சஞ்சய் ரெஸ்டாரண்ட் இந்த ஹோட்டல் என் வீடியோவை பார்த்து ஆர்வத்துடன் இந்த subscribe நண்பர் கடையை ஆரம்பிச்சிருக்காரு. சக்ஸஸாக பெருசாக ஆரம்பிச்சிருக்காரு. அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். என் செய்முறையில் இவ்வளோ பெரிய ரெஸ்டாரண்ட்டில் பிரியாணி செய்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே போல் இங்கே சாப்பிட்ட எல்லாமே பிரியாணி ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொல்கிறாங்களாம். தொடர்ந்து யூனிக்காக கஸ்டமர் ரெகுலராக வராங்க.
ஓகேவா?
அப்படி வந்தால் தான் நம்ம பிரியாணி டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி அர்த்தம்.
என்னப்பா என்ன சரி வரேன். ஹாய், பிரியாணி ரெடி. நம்முடைய subscribe நண்பருடைய ஹோட்டல் கூட இருந்து என்னோட அனுபவமும் அவரோட அனுபவமும் சேர்ந்து செஞ்சுருக்கோம். இங்கே பாருங்கள், அப்படி கேட்டுங்க.
லெக் பீஸு உடையாமல் ஜூஸியாக மசாலா கலந்து சூப்பராக இருக்குது. போது அந்த பீஸு உடையுது பாருங்கள்.
அந்த பிரியாணியை அள்ளி காமிக்கிறேன். அப்படியே அள்ளிட்டா உதிரி உதிரியாக தனித்தனியாக அப்படியே பிரியாணி கலரில் சூப்பராக இருந்துச்சு.
ரைஸு எவ்வளோ உதிரியாக, டுவெண்ட்டி ஃபோர் கேரட் அரிசி, நல்லா மசாலாவோட சூப்பராக இருக்குது.
வடி பிரியாணி ஹோட்டலில் இந்த மாதிரி செய்யும் போது ஒரு பகுதி, அதாவது கொஞ்சம் தூரத்துக்கு அரிசி அடியிலேருந்து உடைச்சி மறுபக்கத்துக்கு அள்ளி மேலே போட்டிங்கன்னா இன்னமும் அந்த மேலே இருக்கிற அரிசியோட தம் ப்ராசஸ் சூப்பராக இருக்கும்.
பாருங்க, அடியில் அடியில் அப்படியே மசாலாவோட எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க, பீஸ் உடையாமல்.
என்னுடைய வளர்ந்து வரும் மாஸ்டர் அனைவரும் சந்திக்க போகிறேன்.
கொஞ்சம்
நீங்கள் ஹோட்டல் கடை வச்சுருந்தா உங்கள் அனுபவங்களோட சேர்ந்து இந்த குட்டி பிரியாணி ஸ்டோர் என்கிற பிரபாகரன் நான் வருகிற, உங்களோட பயணிக்கிற, உங்களின் ஒருவனாக இந்த பிரபாகரன் இருக்கிற. நான் வீடியோ போட்டாலும் சரி, எந்த ஜாம்பவான் மாஸ்டர் வீடியோ போட்டாலும் சரி, ஆர்வமும் கடினமான உழைப்பும் இருந்தால் மட்டுமே பிரியாணியை உருவாக்க முடியும், சாப்பிட நல்லா செய்ய முடியும்.
இந்த மாதிரி எப்பவுமே ரைஸை அடித்து தள்ளி இது மேலே இப்படி போட்டுக்கணும். ஏற்கனவே அந்த இருந்துச்சுல உங்களுக்கு, இது ஹீட் அது மேலே போகும்போது நமக்கு தம் ஆகிடும். சரிங்களா
இதை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். அடிக்கிற வெயிலில், அடிக்கிற அனலில் ரெண்டுத்துலேயுமே நின்று நம்ம இன்ட்ரெஸ்டாக லவ் பண்ணி இந்த வேலையை செய்யணும். லவ்வுனா இந்த பிரியாணி சாப்பிட்றது, இந்த பிரியாணி வாசனை கிடையாது. நம் உழைக்கும் உழைப்பின் மேலும் வேலை செய்யும் ஆர்வத்தின் மேலும் காதலிக்கணும்.
ப்ரோ? பிரியாணி நல்லா இருந்துச்சா? ஆ, okay okay okay.
புவனகிரியில் சஞ்சய் ஹோட்டலுக்கு வாங்க, பிரியாணி நல்லா சாப்பிட்டு போங்க.
இந்த தம்பி பேர் தான் சஞ்சய். ஆனால் நான் டாக்டர் ஆகணும்னு சொல்லி சொன்னார். கண்டிப்பாக நீ டாக்டராக வந்துரு நான் சொல்லி வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேன். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள், இல்லை subscribe பண்ணாட்டாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். சில பேர் பார்க்குறது மட்டும் வளர்ந்து வரும் மாஸ்டரில், இந்த இந்தியா முழுவதும் இருக்கிற வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு என் வீடியோ போய் சேரணும். இதுவே என் ஆசை. என் வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என் subscribe நண்பர்கள் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கூடிய விரைவில் உங்களுக்காக ட்ரைனிங் மாதிரி சொல்லித் தரலான்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். உங்கள் ஆசீர்வாதத்தோடும் கடவுள் ஆசீர்வாதத்தோடும் ஆரம்பிப்பேன், உங்களுக்கு சொல்லி கொடுப்பேன். உங்களுக்காக தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ போட்டிருக்கேன். அது எப்படி சொல்லி கொடுக்காம விட்டுருவேன்? கண்டிப்பாக ஒரு நாள் ஃபிசிக்கலாக, தியரியாக, ப்ராக்டிக்கலாக, ஒரு நாள் நேராக என் கூட ஒரு ஈவெண்ட் செய்யும் போதும் பிளான் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்காக ஸ்டார்ட் பண்ணிவிட்டு வீடியோ போடுவேன். வளர்ந்து வரும் மாஸ்டர் உண்மையாக உழைக்கணும், கற்றுக்கணும், வாழணும், வளரணும் நினைச்சால் மட்டும் வாங்க, நான் இருப்பேன், உங்களுக்காக முதுகெலும்பாக இருப்பேன்.